நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று சென்னையிலே பரந்தூரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார், ஆதரவு கொடுத்திருக்கிறார். அங்கேயும் கூட தன்னை ஒரு கட்சியினுடைய தலைவராக, உண்மையான பாட்டாளிகளுடைய தோழனாக தன்னை அங்கே அடையாளப்படுத்தி கொள்ளாமல் அவங்களுடைய கள போராட்டங்களுக்கு நாளைக்கு அரசியலில் உடன் நின்று தோளோடு தோள் நின்று அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடி தருவேன் என்கின்ற உறுதிமொழியை வழங்கக்கூடிய நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு தலைவராக அங்கே தன்னை காட்டிக்கொள்ளாமல் அங்கேயும் கூட தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டியிருக்கிறார். திரைப்படங்களில் பேசக்கூடிய வசனத்தை போல இந்த அரசியல் அரங்கில கூட முதல் முறையான வந்து நேரடியாக மக்களோடு பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல அரசியலிலும் கூட ஒரு சினிமா வசனத்தைக்கு ஒப்பான விஷயத்தான் அவர் பேசி சென்றிருக்கிறார். இங்கேயும் கூட கவனமாக மாநில அரசாங்கத்தை மட்டும் சாடி இருக்கிறாரே தவிர மாநில அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு பின்னால இந்த திட்டத்தை ஒட்டி ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது, லாபம் இருக்கிறது என்கிற விதத்துல பேசி சென்றிருக்கிறார் தவிர ஒன்றிய அரசாங்கம் இதுல காட்டக்கூடிய அக்கறையை ஒன்றிய அரசாங்கத்தின் பின்னால் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாளைக்கு இப்படியெல்லாம் மக்களிடத்துல அடித்து பிடுங்கி தரக்கூடிய நிலமானது நாளைக்கு ஒரு aerodrome ஆக உருவாகும் பொழுது அதை தனியார்களில் ஒப்படைக்க போறாங்க. அந்த தனியார் முதலாளிகள் யார் யார், இப்ப சலுகை பெற்ற ஒரு தனியார் முதலாளியாக உலகெங்கும் திட்டமிட்டு வாழ்ந்திருக்கக்கூடிய அதானியுடைய பங்கு என்ன இருக்கிறது, மற்ற உதாரணங்கள் இதுவரைக்கும் நாடு முழுவதும் தனியார் மயக்க மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய விமானங்கள் மற்றும் விமான நிலையங்கள் குறித்த எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காம திடீர்னு மக்கள் மீது கொண்ட அக்கறை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பொய்யாக தன்னுடைய திரைப்படங்கள் எல்லாம் ஐம்பது ரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்பதையெல்லாம் கண்டிக்காம தான் சார்ந்த துறைகளில் சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு முயற்சிக்காம ஒரு சீரழிவு சக்தியாக இங்கே கிராமப்புறத்திலே நகர்ப்புறத்திலே ஒரு உழைக்கும் தொழிலாளி ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு நாள் முழுவதும் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் உழைத்து கொடுக்க கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது சர்வசாதாரணமாக ஆண்டுக்கு இரண்டு திரைப்படங்கள், அதிலும் கூட பெரும்பான்மையான நேரங்களிலே ஓய்வாக இருந்து கொண்டு பல நாட்களில் ஓய்வாக இருந்து கொண்டு மிக எளிதாக நானூறு கோடி இருநூறு கோடி சம்பாதிக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் கூட அது வந்து பேசுகிறார் பேசுகிறார் என்பதை குறித்து தான் இங்கே நமக்கு மிக கவலைப்பட வேண்டிய அல்லது வந்துட்டு சிரிக்க வேண்டிய தோன்றக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து இருக்கிற இருக்கிறது. இதுக்கு முன்பு அவர் அரசியலுக்கு ஒருத்தர் மனிதர் வருகிறார் என்றால் கிட்டத்தட்ட அதுக்கு முன்பாகவே ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது குறித்த வந்து ஒரு வெளிப்பாடுகள் வந்து இருக்கும். ஏதாவது பொது நிகழ்ச்சி அல்லது மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ல அல்லது மாநில உரிமைகள்ல அல்லது தேசிய தேச அளவில் நடைபெற்றிருக்கக்கூடிய குளறுபடிகள்ல ஊழல்கள் மீது கலவரங்கள் மீது அவர்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்திருக்கும். அதை வந்து பல்வேறு ஊடகங்கள்ல தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருப்பாங்க. நான் எந்த தரப்புக்கு சார்பாக நிற்கிறேங்கிற கருத்தை வந்து தன்னுடைய பேச்சின் மூலம் வந்து அந்த திரைப்படங்கள் வைக்கக்கூடிய வசனங்களின் மூலம் வந்து வெளிப்படையாக எந்த ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவர்கள் காட்டியிருப்பார்கள். அப்படிலாம் எதுவும் செய்யாம நேற்று வரை வந்து கதாநாயகிகளோட அரைகுறை ஆடையை அணிந்த கதாநாயகிகளோடு ஆடி திரிந்து கொண்டு தண்ணி அடித்து கொண்டு சிகர் அடித்து கொண்டு மாதிரியான கதாபாத்திரங்களை நடத்தி கொண்டு இந்த க மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய, இவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்களுடைய நல்வாழ்வுக்காக, ஒழுக்கத்திற்காக எந்த ஒரு முன்னுதாரணமான க கதாபாத்திரங்களும் நடிக்காமல், கருத்துக்களையும் சொல்லாமல் அவர்களை சுரண்டி அவர்களுடைய லும்பன் தனத்திற்கு ஊக்கம் கொடுப்பது போல திரைப்படங்களில் வசனம் பேசிக்கொண்டு பழக்க வழக்கங்களை தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் கடைபிடித்து கொண்டு டிஸ்கோத்து பப்பு இது மாதிரிலாம் போய் கொண்டு இப்படி ஜாலியாக இந்த அரசியல் அரங்கத்திற்கு வந்து விட்டேன், மாநாடு போட்டு விட்டேன், கட்சி கொடியை அறிவிச்சிட்டேன், கொள்கையை அறிவிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இப்ப சமீப காலமா ஒரு மாதமா ரெண்டு மாதமா திடீரென்று காணாமல் போய்விட்டார். திடீரென்று அர்ஜுன் ரெட்டி ஏற்பாடு செய்த, ஆனந்த விகடனோடு சேர்ந்து ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சியில வந்து தத்துவ தலைமை என்பது அவர் சொன்னதை வந்து கேட்டு புலகாகிதம் அடைந்து விட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம திருமாவளவன் குறித்தெல்லாம் வந்து மாற்றுக் கட்சியினுடைய தலைவர் என்கின்ற ஒரு முதிர்ச்சி கூட இல்லாம வெளிப்படையில பொது மேடையில ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு ஓடி ஒளிந்து கொண்டு அதுக்கு பிறகு பல்கலை மானிய கழ கழக குழு குறித்த சீர்திருத்தங்கள் குறித்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தலையீடு, இங்கே இருக்கக்கூடிய கல்வித்துறைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி ஒதுக்கப்படாமல் இருக்கிறது, அது தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும், அப்பொழுதுதான் கொடுப்பேன் என்று ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது, மழை வெள்ள பிரச்சனைகளுக்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அவசர கால உதவிக்கு பேரிடர் நிதிக்கு கொடுக்காமல் வந்து புறக்கணிப்பது, அங்கிருந்து வரி வருவாயாக பெற்றுக்கொண்டு உரிய அளவுக்கு மற்ற போதுமான அளவுக்கு வரியை கொடுக்காத வட மாநிலங்களுக்கு விட நாம வந்து பெரிய அளவுக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம்ல வரியை கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து மிக குறைந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அளவுக்கு ஒரு பணத்தை பிரித்து கொடுத்து கொண்டு அவர்களுக்கு ஆஹ் ஒரு ஒரு ரூபாய்க்கு நமக்கு ஒரு இருபது பைசானா அவங்களுக்கு ஐம்பது பைசா நாற்பது பைசான்னு சொல்லி பிரித்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஓரவஞ்சனை எல்லாம் குறித்து ஒரு கருத்து தெரிவிக்கல. அதானி பிரச்சனைக்கு எதிராக இந்திய அமெரிக்காவில் ஒரு வழக்கு தொடுத்தது, அது குறித்து வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிக்கல. இங்கே நடந்துச்சு பல போராட்டங்கள், கதிராமல் நடந்துச்சு, நெடுவாசல்ல நடந்துச்சு, தூத்துக்குடியில நடந்துச்சு, கூடங்குளத்துல நடந்துச்சு, இன்னும் பல இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது, அரிட்டாப்பட்டியில நடந்தது. அதெல்லாம் குறித்து வந்து அந்த சமயத்துல தெரிவிக்காம இப்போ வந்து ஒட்டு மொத்தமா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நான் வெளியில வருவேன், இப்படி சந்திக்கக்கூடிய நேரத்துல அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சம்பந்தம் இல்லாத கதைவசனத்தை தான் பேசிட்டு போவேன், அது மாநில அரசாங்கத்தை மட்டும்தான் குற்றம் சாட்டுவேன் என்று அவர் சொல்லுவது என்பதெல்லாம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இப்படி எல்லா வகையிலையும் மாநில அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய யூனியன் ஆஃப் ஸ்டேட் எங்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்துல சுட்டி காட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதிகளுக்கு எதிராக ஒரு போக்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கார்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எல்லாத்தையும் வந்து அதிகாரத்தை மையப்படுத்துவது குவிப்பது என்பது இது சர்வாதிகாரத்துக்கு தான் வழிவகுக்கும். ஒரு நீ ஒரு தத்துவ எதிரின்னு சொல்ற இந்த மாதிரியான போக்குகளை எல்லாம் விமர்சிக்க மாட்டேங்கிற, அமலாக்கத்தினுடைய அத்துமீறல்கள் குறித்து நீ பேச மாட்டேங்கிற அப்படின்னா உனக்குள்ளும் மடியில கனம் இருக்கிறது, வழியில பயம் இருக்கிறது.
தாவாக்க தவெக என்பதே, தமிழக வெற்றி கழகம் என்பதே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஜெண்டாவுடைய ஒரு வெளிப்பாடு தான். இது பி டீம்னு சொல்றதா இல்ல ஏ டீம்னு சொல்றதா இல்ல சி டீம்னு சொல்றதா தெரியல. மொத்தத்துல எல்லாரும் அவர்களுடைய அந்த காக்கி அரட்ரஸ் இருக்குல்ல, அப்ப அது முழுடசரா மாறிடுச்சு. அந்த ஆர்எஸ்எஸ் பாக்கெட்டுக்குள்ள இருந்து தான் எட்டி குதிக்கிறாங்க. இப்போ சீமானானவர் குத பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்பதை சொல்வார்கள். அந்த பழமொழிக்கு ஒப்ப ஒரு வருமானத்திற்காக தமிழ் ஈழ மக்களுடைய பிரச்சனைகளை பேசி கொண்டிருந்த ஒரு நபர், ஆஹ் பெரியாரிய மேடைகளை பயன்படுத்தி கொண்டிருந்த நபர், இன்றைக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒழுக்கக்கேடான விஷயங்கள் ஊடகத்துல வர வர அந்த மக்களுடைய திறனதியானது குறைந்து கொண்டே வந்ததுனால தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ஒரு காலத்தில் எதற்காக ஆஹ் திட்டமிட்டு குருமூர்த்தியாலும் ஆர் எஸ் எஸ் ஆலும் தினத்தந்தி பத்திரிகை அதிபர் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை பெற்று அவருக்கு கொடுக்கப்பட்டதோ அதற்கான நோக்கம் நிறைவேறதுக்கு முன்பாகவே இவர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிட்டாரு. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான தேர்தலுக்கு முன்பு, மாநில அரசாங்கத்தினுடைய தேர்தலுக்கு முன்பு ஓராண்டுக்கு முன்பு தான் தரப்பை வந்து திட்டவட்டமாக அறிவித்து அதை நோக்கி மக்களை மடைமாற்ற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் ஏதோ ஒரு வகையில இங்க முற்போக்கான விஷயங்களுக்கு துணையாக இருக்கிறது, அரணாக இருக்கிறது, அதை அடித்து நொறுக்க வேண்டும். இங்க சோசியல் இன்ஜினியரிங் நடைபெறுவதை இது தடை செய்கிறது. பெரியாருடைய பெயரானது, அவருடைய பிம்பமானது, அவருடைய கருத்தியலானது, அவருடைய எழுத்தும் பேச்சுமானது, அதை நம்புகிற மக்களானது, இயக்கமானது வந்து இதற்கு தடையாக இருக்கிறது. அவர்களை செல்லா காசாக வேண்டும் என்பதற்காக தன் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளத்தின் மத்தியில அப்படி ஒரு ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை உருவாக்கும் என்பதற்காக அவர் இந்த மாதிரியான விஷயங்களை திட்டமிட்டு தூண்டப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு வகையில கருத்தியல் தலைமை இவர்களெல்லாம் நம்ம பெரியாரு அம்பேத்கரை குறித்து எல்லாம் தன் அவர்கள் தான் தங்களுடைய கருத்தியல் தலைமை என்று சொன்ன இந்த விஜய் இந்த மேடையிலும் சரி, இதுக்கு முன்பும் சரி, பத்திரிகையிலும் சரி, தனிப்பட்ட ட்விட்டர் போன்ற விஷயங்களும் சரி, சீமானை கண்டித்து இது வரைக்கும் வந்து ஒரு வார்த்தையோட வந்து பேசல. உன் வீட்டுல வந்து உன் நீ பெரிதாக மதிக்கக்கூடிய உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை ஒருத்தன் வந்து எட்டி உதைக்கிறான், காரி துப்புகிறான். ஆனால் நீ வந்து கல்லூரி மகனை போல இருக்கிறது என்றால் உன்னுடைய தத்துவ தலைமை என்பதனுடைய வார்த்தையினுடைய தன்மை என்ன, புரிதல் என்ன, அது குறித்து நீ எந்த வகையாக நீ பொருள் புரிந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு வரலாறு தெரியாது, இதுவரைக்கும் நடந்த கட்சிகளுடைய வரலாறு தெரியாது, சமூக நீதி அரசியல் வரலாறு தெரியாது, வகுப்பாதை பிரதித்துவம்னா என்னன்னு தெரியாது, இடஒதுக்கீடு முக்கியத்துவம் தெரியாது, எதுவுமே தெரியாது. உனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திரைப்பட இமேஜை கொண்டுட்டு அதுக்காக வேண்டி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கள போராட்டங்கிற பேர்ல நீ வந்து நடத்தக்கூடிய கூத்துகள் உண்மையாகவே இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நாட்கணக்காக ஆண்டு கணக்காக தன் வாழ்நாள் முழுசும் கூட போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான இயக்கத்தையும் இயக்க தோழர்களையும் இழிவுபடுத்தக்கூடிய விதத்துல இருக்குது. மக்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். ஏதோ வந்து பொது வெளியில கைகள் இரண்டும் விரித்து நீ வந்து சூளுரைத்து நீ ஒரு வாக்குறுதி கொடுத்தால் உடனே மக்கள் உன்னை நம்பி வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற கனவெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடத்துல வாக்காளர்களிடத்துல செல்லுபடியாகாது. இது வடநாட்டில செல்லுபடியாகலாம், அல்லது குறைந்தபட்சம் கர்நாடகா கூட செல்லுபடியாகலாம். தமிழ்நாட்டுல இது நடக்காது. இங்கே வந்து தனித்தனி மனிதர்களாக அவரவர்களுக்கு ஒரு கருத்தியல் இருந்தாலும் கூட, அது பிற்போக்கானதோ முற்போக்கானதோ இருந்தாலும் கூட, ஒட்டுமொத்தமாக இந்த பொது உளவியல், இந்த காமன் சென்ஸ் ஆனது நிச்சயமாகவே மற்ற மாநிலங்களோடு ஒப்பீடு பார்க்கும் பொழுது ஒரு ப்ராக்ரஸிவான வந்து அமைப்புகளை, கட்சிகளை தான் இவர்கள் வந்து தங்களை பொருட்படுத்துகிறார்கள் என்பது நன்றாக தெரியும். ஒரு நடிகர் என்பதற்காக வேடிக்கை பார்க்க வரலாம். குமரிமுத்து வந்தாலும் வேடிக்கை பார்த்தார்கள், வடிவேல் வந்தாலும் வேடிக்கை பார்த்தார்கள், விஜயகாந்த் வந்தாலும் வேடிக்கை பார்த்தார்கள், சீமானுங்கிற நடிகன் வந்தாலும் கூட அவன் தலைவன் என்பதை விட நடிகன் என்பது அவனுக்கு பொருந்தும். தன்னுடைய கதை வசன ஆற்றலை எல்லாம் தான் பார்க்காத, சந்திக்காத, புகைப்படம் எடுத்துக் கொள்ளாத பிரபாகரன் அவர்களை வந்து இங்கே வந்து ஒரு ஆமை கறி சமைத்து போடக்கூடிய ஒரு சமையல் காட்டி இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கதை வசன கர்த்தாவாக தான் அவர் சிறப்பாக ஒரு கோயம்பல்ஸுக்கு இணையான ஒரு வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார். அவர் இப்போ அம்பலப்பட்டு வருகிறார். தேவையில்லாத இடத்துல தன்னை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு கையை வைத்து இன்றைக்கு அதனுடைய பிரதிபலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தற்காலிகமான அவருடைய கூச்சல் என்பது சத்தமாக இருந்தாலும் கூட அது ஒப்பாரியாக, அழுகையாக நாளைக்கு மாறும் நாள் வெகு விரைவிலே வரத்தான் போகிறது. அதுபோல நீயும் தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தலைவராகிய விஜய் ஆகிய நீயும் இங்க வந்து நாடகம் ஆடினா மக்கள் வெகு எளிதாக உன்னை அடையாளம் கண்டு புறக்கணித்து விடுவார்கள். கமலஹாசனுக்கு இன்னைக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ, ரஜினிகாந்துக்கு என்ன நிலைமை ஏற்பட இருந்ததோ அதெல்லாம் நாளைக்கு உனக்கு நடக்க போகுது. உண்மையாக நீ வந்து மக்களிலிருந்து கற்றுக்கொள். மக்களிலிருந்து கற்றுக்கொள்ளணும்னா மக்களை உண்மையாக நேசிக்கணும், அவருடைய பிரச்சனைகளை உண்மையாக களத்துல நின்று போராடணும். அப்பொழுது மட்டுமே அவர்கள் பேசுவது தெரியும், அவருடைய பிரச்சனை என்னன்னு தெரியும், அவருடைய வழி என்னன்னு தெரியும், பசி என்னன்னு தெரியும், அதற்கான காரணங்கள் என்ன, அதுக்கான தீர்வுகள் என்னங்கிறத பத்தி உனக்கு தெரியும். வெறும் வசனங்களை யாரோ எழுதி கொடுத்த வசனங்களை தொடர்ந்து பேசுவது என்பது திரைப்படத்துல நீ சில சில்லறைகளை சம்பாதிக்கிறதுக்கு பயன்படலாம், மக்களுடைய மனங்களை அது வெல்லாது. ஆகவே தமிழக வெற்றி கழகம் ஒரு மாற்று சக்தியா வரணும். ஆனால் வந்து ஒரு சீரழிவு சக்தியாக அது வந்துவிடக்கூடாது, வரக்கூடாது. அப்படித்தான் வந்து அவனுடைய எஜமானர்கள் இங்கே வந்து அதை திரித்திருக்கிறார்கள் என்பது நம்ம புரிதல். இது அப்படி இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரியாக மக்களிடத்துல சாட்சிகளை அளிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள்ல வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்க்கிற முதல்ல தன்னுடைய கட்சி சார்ந்த இளைஞர்களுக்கு அறிவு புகட்டணும், அரசியல் புகட்டணும், அவர்களுக்கு பகுத்தறிவை புகட்ட வேண்டும். நீங்க தத்துவ தலைமை சொல்லக்கூடியவர்களை குறித்து வரலாறுகளை அவர்கள் பேசுவதற்கு அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். மக்களிடத்தில் அவர்களை அனுப்ப வேண்டும். மக்கள் அவர்கள் இதை எல்லாத்தையும் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க அவர்களுக்கு. அதுக்கு முன்பு நீ இதை குறித்த ஒரு புரிதலோடு மக்களிடத்தை கற்றுக்கொள்வதற்கு திறந்த மனதோடு இருக்க வேண்டும் என்று பொதுமக்கள் ஒருவராக, சமூக ஆர்வலனாக உன்னை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்பதை விட வலியுறுத்துகிறேன் என்றுதான் இங்க சொல்லுதான் இங்க பொருந்தும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.